அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி கோவிலுக்கு செல்லக்கூடாத ராசி யார் அப்படிங்கிறத பற்றியும், திருப்பதிக்கு சென்று வருவதால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஏழுமலையான் சிலையில் இருக்கக்கூடிய பல மர்மங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருப்பதி என்று சொன்னாலே நம்முடைய நினைவிற்கு முதலில் வருவது லட்டு, அதன் பின்பு அங்கு இருக்கும் பக்தர்களின் கூட்டம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் என்ற இந்த வாசகத்தை நம்மால் நிச்சயம் மறக்கவே முடியாது. பக்தர்களுக்கு பெருமாள் வேண்டிய வரத்தை வேண்டிய உடனே கொடுக்கும் கலியுக தெய்வமாக காட்சி தருகிறார். எந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு சென்று வந்தால் யோகம் கிடைக்கும் என்பதை பற்றியும், திருப்பதியில் பெருமாளை தரிசனம் செய்ய அதிக நேரம் காத்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரனின் சரியான இடத்துல அமர்ந்து விட்டால் அவர் கட்டாயமாக யோகக்காரனாக தான் இருக்க முடியும். நம்முடைய இந்திய நாட்டில் சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தா திருப்பதி மலை தான். அதாவது சந்திரனின் ஒளிக்கதிர்கள் அதிகமாக படும் இடம் என்று சொல்லப்படுது. இதனால தான் இங்கு செல்வ வளம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கிறது என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தோடு இந்த இடத்துல ஸ்ரீ ராமானுஜரின் எந்திர சக்கரங்கள் பதிக்கப்பட்டிருப்பதும் ஒரு காரணம். இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நமக்கு இருக்கும் ஜாதக தோஷமாக இருந்தாலும் சரி, செய்வினை தோஷமாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் எதுவானாக இருந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்துபடி ஒரு இடத்துல வடகிழக்கு மூலையானது பள்ளமாகும், தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அந்த இடம் பிரபலமடைந்ததாக இருக்கும். திருப்பதியில வடகிழக்குல அருவி பள்ளத்தாக்கும் தெற்குல மலைப்பகுதியும் இயற்கையாகவே அமைந்து உள்ளதால் சொல்லவே தேவையில்லை, செல்வம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. பிரபஞ்சத்தின் சக்தி நேரடியாக இந்த மலையில அதிகம் ஈர்க்கப்படுவதால் இங்கு செல்லும் பக்தர்களின் மனது நேர்மறையாக சிந்தித்து தொடங்கிவிடுகிறது. தன்னம்பிக்கை தானாகவே அதிகரித்து விடுகிறது. மனக்குழப்பம் தீர்ந்து விடுகிறது. அதே மனநிலையில நாம் வீடு திரும்பும்போது அந்த சூழ்நிலைகளை எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அது நமக்கு வெற்றியே தேடி தந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக திருப்பதிக்கு நடைபாதையாக நடந்து செல்பவர்கள் மேல் நோக்கி தலை நிமிர்ந்து நடந்து செல்வதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய மூலாதார சக்கரங்கள் சீராக இயங்க தொடங்குகிறது. தோல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சந்திர புத்தி உள்ளவர்களும் திருப்பதி மலை மேல் நடந்து செல்வது மிகவும் நல்லது. குறிப்பாக திங்கட்கிழமையன்று திருப்பதிக்கு சென்று தங்கினால் அதிகப்படியான பலன்களை நம்மால் அடைய முடியும். திருப்பதிக்கு சென்றால் அந்த மலையின் மேல் 10 நிமிடம் நம்ம காத்திருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதனால் தான் பக்தர்களை ஒரு இடத்துல வைத்து பல மணி நேரம் கழித்து பெருமாளை தரிசனம் செய்வதற்காக அனுப்பி வைக்கிறாங்க.
பெருமாளை தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கும் அந்த சமயத்தில் பெருமாளை மனதார நினைத்து இந்த புண்ணிய பூமியில் தியானம் செய்வது நமக்கு பல கோடி புண்ணியத்தை தேடித்தரும். இதில் நம்ம பல பேருக்கு புரிவதே கிடையாது. திருப்பதி சென்று வந்தால் ஒரு குடோனில் போட்டு அடைத்து விடுகிறார்கள் என்று திட்டிக் கொண்டேதான் இருப்பார்கள். இனியாவது திருப்பதிக்கு சென்றால் அந்த புண்ணிய இடத்துல மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்து பழகி கொள்ளுங்கள். குறிப்பாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், மீனம் லக்னத்தை கொண்டவர்கள் பெருமாளை எப்பொழுது வேண்டுமானாலும் திருப்பதிக்கு சென்று தரிசிக்கலாம். எப்பொழுதெல்லாம் திருப்பதிக்கு சென்று வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நிச்சயம் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கும். சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூன்று லக்னத்தை கொண்டவர்கள் ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பெருமாளை சென்று தரிசனம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு சென்று வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. பணக்கார கடவுள் என்று சொன்னதுமே நம்முடைய நினைவுக்கு வருபவர் தான் திருப்பதி ஏழுமலையான். அவருக்கு வருடந்தோறும் வரக்கூடிய காணிக்கைகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அவரை பங்குதாரராக சேர்த்து கொள்ளக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி சென்று வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சமாக திருப்பதி ஏழுமலையான காண கண்கோடி வேணும். பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் கலியுக வைகுண்டமாக திருப்பதி ஏழுமலையான் காட்சி தராது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தரிசிக்க வரும் பக்தர்கள் முதல்ல திருச்சானூர் சென்று பத்மாவதி தாயாரை தரிசிக்க வேண்டும் என்ற வழக்கமும் இருக்கு. தன்னை தரிசிக்கும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் பத்மாவதி தாயார் வாரி வழங்குவதாகும். அப்படி வழங்கும் செல்வத்தில் ஒரு பகுதியை திருமலைக்கு கொன்று ஏழுமலையானின் உண்டியல்ல பக்தர்கள் செலுத்தி தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதன் அர்த்தமாகவும் இருக்கு. பெருமாள் தாயார் இல்லாமல் தனியாக விற்றிருக்கக்கூடிய அருள் செய்யும் தலம்தான் திருமலை மட்டுமே. இங்கு பெருமாளின் திருமார்புல மட்டுமே ஸ்ரீதேவி பூதேவி வீற்றிருக்காங்க. ஆனால் தாயாருக்கென்று தனியாக சன்னதி கிடையாது. தாயாரை தரிசிக்க வேண்டுமென்றால் கீழ் திருப்பதிக்கு வந்து திருச்சானூர் தலத்தில் தான் நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அனைத்து பெருமாள் கோவில்களுமே மூலவர் சன்னதிக்கு அருகில் தாயாருக்கு தனியாக சன்னதி இருக்கும். தாயார் எப்பொழுதுமே பெருமாளை பார்த்தபடி அமர்ந்திருப்பார் என்று சொல்வாங்க.
ஆனால் பூலோக வைகுண்டம் என்றும் சீனிவாச பெருமாள் நித்திய வாசம் செய்யும் தலம் என்றும் பக்தர்களால் போற்றப்படும் திருமலை திருப்பதியில மட்டுமே தாயாருக்கு சன்னதியே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருமலையில மூலவராக வெங்கடேச பெருமாள் காட்சி தராரு. வெளியே உட்பிரகாரத்துல சீனிவாச பெருமாளின் தாயாராக சொல்லப்படும் கருடாழ்வார், வகுலாதேவி, யோக நரசிம்மர், ராமானுஜர் ஆகியோருக்கு மட்டுமே தனித்தனி சன்னதிகள் இருக்கு. தங்கத்தாலான மகாலட்சுமியின் சிலை மட்டுமே உண்டியலுக்கு இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகில இருக்கு. ஆனால் ஏழுமலையானின் மனைவியான பத்மாவதி தாயாரின் கோவில் திருச்சானூர்ல இருக்கு. இது திருப்பதியில இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி திருமலை தல புராணத்தின்படி மகாவிஷ்ணுவிடம் கோபம் கொண்டு அவரை பிரிந்து பூலோகத்திற்கு வந்து ஆகாசராஜனின் மகளான பத்மாவதி என்ற பெயரில் வளர்ந்து வந்திருக்காங்க மகாலட்சுமி. லட்சுமி தேவியின் பிரிவை தாங்க முடியாமல் அவரை மணப்பதற்காக சீனிவாச பெருமாளாக பூலோகத்திற்கு வந்திருக்காரு மகாவிஷ்ணு. மகுலாதேவியின் ஆசிரமத்தில் அவரது மகனான தங்கிய சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி என்ற அலமேல் மங்கைக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்த பிறகு 6 மாத காலத்திற்கு மலை ஏறி செல்லக்கூடாது என்பதால் சீனிவாசரும் பத்மாவதி தாயாரும் மலை அடிவாரத்திலேயே சிறிது காலம் தங்கியிருந்திருக்காங்க. இந்த தலமே இன்று சீனிவாச மங்காபுரம் என்று அழைக்கப்படுது. 6 மாதத்திற்கு பிறகு சீனிவாச பெருமாள் திருமலைக்கு சென்று அகத்திய முனிவரின் வேண்டுகோளின்படி அங்கு தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்து வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருமகளை பிரிந்து இருக்க முடியாம அவரை தேடி வைகுண்டத்துல இருந்து பூலோகத்திற்கு வந்திருக்காரு பெருமாள். அப்படி இருக்கையில் தாயார் மலை அடிவாரத்துல திருச்சானூரிலும் வெங்கடேச பெருமாள் மலைக்கு மேல் திருமலையில எதற்காக தனித்தனியாக பிரிந்து இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணம் முடிந்த பிறகு மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டு சார்பில் அனைத்து விதமான சீர்வரிசைகளும் கொடுக்கப்பட்டது. தான் மகாலட்சுமியின் அம்சம் என்பதை மறந்த பத்மாவதி தனது பிறந்த வீடுல கொடுத்துள்ள சீர்வரிசைகள் பற்றி பெருமையாக பேசி கொண்டிருந்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த பெருமாள் சீர்வரிசையில குறை உள்ளதாக சொல்லியிருக்காரு. என்ன குறை என்று கேட்டு பத்மாவதியிடம் சமையலில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் கருவேப்பிலையும் பூக்களில் கனகாமரமும் மட்டுமே இல்லை என விளையாட்டாக கூறியிருக்காங்க. தனது தந்தையிடம் அவற்றை கேட்டு வாங்கி வருவதாக சென்ற பத்மாவதி சூரிய உதயத்திற்கு முன் வராவிட்டால் திருமலைக்கு தனியாக சென்று தங்கிவிடுவதாக சொல்லியிருக்காரு பெருமாள். சீக்கிரம் திரும்பி வந்து விடுவதாகவும் சொல்லி சென்ற பத்மாவதி வெகு நேரமாகியும் திரும்பி வரவில்லை. திரும்பி வருவதற்கு சூரிய உதயம் வந்துவிட்டது. இதனால பத்மாவதி திருச்சானூர்ல தங்கிவிட்டார். திருமாலும் திருமலைக்கு தனியாக புறப்பட்டு சென்று கோவிலுக்கு சென்று விட்டார். இதனால தான் திருமலையில் இல்லாமல் மலைக்கு கீழ் திருச்சானூர்ல பத்மாவதி தாயார் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாகவே திருமலையில தற்போது வரை பெருமாளுக்கு படைக்கப்படும் உணவுல கருவேப்பிலையும் அணிவிக்கும் பூக்கள்ல கனகாமரமும் சேர்க்கப்படுவதில்லை. இருந்தாலுமே பத்மாவதி தாயாரை காண்பதற்காக திருமலையில இருந்து ஏழுமலையான் தினமும் இரவில் திருச்சானூர் வருவதாகும். இரவு முழுவதும் தாயாருடன் இருந்துவிட்டு அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன் திருமலைக்கு சென்று விடுவதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.